Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
டூ டி Entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் meiyazhagan செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
யாரோ ஏதோ போட்டிருந்தாங்க, அ உங்களுக்கு ஏதோ திமிரு ஏறி போயிடுச்சு அப்படின்ட்டு.
video ஃபோட்டோ பார்க்குறத விட கமெண்ட்ஸ் பார்க்குறதுல வந்து நம்ம பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ஆயிட்டோம். இப்போது நாலஞ்சு பேருக்கு மேலே ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தானா இதுவா, நான் அப்போ என்ன பண்ணணும், இப்படி குனிஞ்சிட்டே வரவா, போத்திட்டே வரவா, என்ன பண்ணட்டும்? இத்தனைக்கும் நான் அதை வந்து ப்ளவுஸ் தான் போட்டிருந்தேன், சாரி தான் கட்டியிருந்தேன். நானும் பார்த்து பார்த்து எவ்வளோ எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாதான் மூடி மூடி அரைச்சு அரைச்சு வந்துட்டு இருந்தேன். அப்படியுமே ஒன்று வந்திருக்குன்னா நான் யோசிக்கணும் இல்லை, நம்ம நம்ம நாடுக்கு என்னதான் ஆச்சு அந்த மாதிரி
எல்லா பசங்களுக்குமே ஆசை இருக்கும், இப்படி ஒரு பொண்ணு நம்ம லவ் பண்ணலன்னு அப்படி பண்ணியிருக்காங்க.
ஆ நினைக்கிறேன் தாமரை வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு
பிடிக்கும். ஃபேவரட் பார்ட்னு ஒன்று இருக்கும்ல, இந்த இந்த லவ்வா இல்ல இந்த பிரதர் சிஸ்டர் லவ்வா?
நானே சொல்லுவேன், பிரதர் சிஸ்டர் தான்.
இந்த வன்மம் வந்து ஏன் இப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி பண்ணிருப்பாரு.
ஏய் இது வன்மமா இது? ச்சே, என்னங்க நான் ரொம்ப நல்ல மனசோட சொல்றேன், எனக்கு பிடிக்கும்னு நான் சொல்றேன், அவங்க வன்மம்ன்றாங்க.
இல்ல இல்ல, இந்த வருத்தம். நோ நோ, நான் நான்
Come on, start.
Hi, this is Deepika from Rednool. இன்னைக்கு the young people here இருக்காங்க, Brigida, ஏகன் அண்ட் சத்யா. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், நீங்க?
All good. Seenu Ramasamy அவர்களோட காதல் அப்படின்னாலே அவங்களோட அந்த விமன் கேரக்டரைசேஷன் வந்து ரொம்பவே அழகாக காமிச்சிருப்பாங்க. ஃபார் இன்ஸ்டன்ஸ் தமன்னா, ஐஸ்வர்யா ராஜேஷ்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த ஒரு கதாபாத்திரத்தில் நீங்கள் நடிக்கிறீங்க, அந்த காதல் அது அவ்வளோ அழகாக கொண்டு வந்திருப்பாரு. ஸோ இதில் நீங்கள் ஒர்க் பண்ணதுனால கண்டிப்பாக அதை பற்றி பேசியே ஆகணும்.
இல்லை, இதுவுமே அதே மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு லவ் தான். சில லவ் ஸ்டோரிலாம் வந்து சில படம்லாம் நான் பார்த்தா அவங்க சேரலைனா கூட பரவாயில்ல, பட் இந்த லவ் அவங்களுக்கு எப்போவுமே இருக்கட்டும். ஃபார் எக்ஸாம்பிள் நைன்டி சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா it will be very painful and also will be like ச்சே இவங்க கண்டிப்பாக சேர்ந்துருக்கலாமே அந்த மாதிரி ஒரு ஜோன் இருக்கும்.
ஆமா.
I'm just telling like ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இந்த படத்தில் அந்த மாதிரின்னு இல்லை.
எக்ஸாம்பிள். ஆ ஆ
ஸோ ஸோ அந்த மாதிரிலாம் அப்படி இருக்கிறதுனால எப்படி இருக்கும்னா, இந்த மாதிரி ஒரு லைஃப் வந்து நம்ம நேரில் ரியல் லைஃப்பில் நடக்குமா? நிறைய பேருக்கு ஆப்வியஸ்லி நிறையா ஸ்டோரி இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஒருத்தவங்களோட லைஃப் ஸ்டோரியில் the best love story இது என் லைஃப்பில் அப்படின்னு ஒன்று இருக்கும்.
ம் கண்டிப்பா.
அதை வந்து நம்ம எப்போவுமே நம்மளால் மறக்க முடியாது. அண்ட் தேல் பி லைக், நான் வந்து உங்களுக்கு லவ் மட்டும் பண்ணுறேன், நீ தள்ளியே இரு, நான் உனக்கு லவ் கொடுத்துட்டே இருக்கேன், நீ எனக்கு திருப்பி கொடுக்கணும்னு அவசியமே இல்லை, அப்படி இருக்கும்ல.
அவசியம் இல்லை.
அந்த மாதிரி ஒரு விஷயமா இருக்கும் இந்த படத்தில்.
எல்லா பசங்களுக்குமே ஆசை இருக்கும், இப்படி ஒரு பொண்ணு நம்ம லவ் பண்ணலன்னு அப்படி பண்ணியிருக்காங்க.
ஆ ஸ்வீட். ஸோ கண்டிப்பா
தாம அந்த மாதிரி நினைக்கிற தாமரை வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
பிடிக்கும். கண்டிப்பா கண்டிப்பா
பார்க்கலாம்.
செப்டம்பர் டுவெண்ட்டி தேட்டர்ஸ்ல பாருங்க, kozhipannaichelladurai.
கண்டிப்பா. ஆக்சுவலி இப்போ நான் வந்து நோட்டீஸ் பண்ண ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினச்சது, ரொம்ப ஒரு மாதிரி யோசிச்சு யோசிச்சு பேசுறீங்களே. லைக் நான் இதை வந்து நான் ஏன்னா நான் ஒரு ஃபோட் ஒரு ஃபோட்டோஸோ இல்லை ஏதான ஒரு video பார்த்தாலே வந்து நீங்கள் பொறுமையாக ஆக்சுவலி எல்லா கமெண்ட்ஸ்க்கும் ரிப்ளை பண்ணுறீங்க. ஆக்சுவலி ஏன் பண்ணுறீங்க?
இல்லை, எனக்கு அது பிடிக்கும் ஆக்சுவலாக.
அப்படியா? ஓகே.
பேசிக்காகவே I'm being a people person, like I'm a people person.
ம், ம், ம். ம்.
So அதனால கூட இருக்கவங்கள கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும், ப்ராப்பராக ரிப்ளை பண்ணணும், அவங்கள ஹர்ட் பண்ணிடக்கூடாதுன்றதுல ரொம்ப கான்ஷியஸாக இருப்பேன்.
ஆனா உங்களை ஹர்ட் பண்றவங்களுக்கும் நீங்க ரிப்ளை பண்றீங்களே.
என்ன பண்ணுறது, அதுதான் நான்.
மேனுஃபேக்சரிங் டிஃபெக்டா?
ஆமாம், அது நேச்சரில் இருக்கிறதுனால நம்மளால எதுவும் பண்ண முடியல.
இல்ல அதான், ஏன்னா நான் பெரும்பாலும் பார்க்குறேன். அஃப்கோர்ஸ் நீங்க எல்லாமே ரிப்ளை பண்றீங்க. உங்களை ஹர்ட் பண்றவங்களும் நீங்க ரிப்ளை பண்ணும்போது I was like அதுவுமே நீங்க ரொம்ப பாசிட்டிவா தான் சொல்றீங்க. ஃபார் இன்ஸ்டன்ஸ் யாரோ ஏதோ போட்டிருந்தாங்க, உங்களுக்கு ஏதோ திமிரு ஏறி போயிடுச்சு அப்படின்ட்டு ஏதோ ஒன்று ஏதோ போட்டிருந்தாங்க. தைரியமா நடக்கிறது என்ன தப்பா அப்படின்ட்டு ரொம்பவே அழகா போட்டிருந்தீங்க. அதுதான் ஏன் ஆக்சுவலி நீங்க அதுக்கு ரிப்ளை பண்ணிருக்க வேணாமே அப்படின்னு தோணுச்சு எனக்கு.
இல்லை இல்லை பண்ணியிருக்க வேணாம். பட் ஸ்டில் என்னன்னா மற்றவங்களும் இப்போது video ஃபோட்டோ பார்க்குறத விட கமெண்ட்ஸ் பார்க்குறதுல வந்து நம்ம பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ஆகிட்டோம்.
ம்.
இப்போது என்னென்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க பார்க்கலாம் அப்படி கமெண்ட்டில் வந்து பாசிட்டிவ் வந்துச்சுன்னா will feel like அது சைக்காலஜிக்கலாக நம்ம நடக்கிற விஷயம்.
<laughs> ட்ரூ.
பாசிட்டிவாக இருந்தால் ஓகே எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது, ஓகே நல்லா பொண்ணுப்பா அப்படின்னு தோணும்.
ம்.
சப்போஸ் அந்த கமெண்ட்டில் ஏதாவது வந்து ஒரு நாலஞ்சு பேருக்கு மேலே ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தாங்கன்னா இதுவா அப்படி இருக்கும். அந்த மாதிரி ஆயிடுது இந்த ஜென்ரேஷன்.
புரியுது.
லைக் ஜென்ரேஷன்னா என்ன, எங்களெல்லாம் தான் சொல்கிறேன்.
என்ன பண்ண?
ஈவன் நானுமே ஏதாவது கமெண்ட்ஸ் பார்த்தேன்னா டக்குன்னு பாசிட்டிவாக தோணா எனக்கும் பாசிட்டிவாக தோணும்.
<laughs>
சப்போஸ் நெகட்டிவாக நம்ம ஏதாவது பார்த்தோம்னா லைக் நம்ம பார்க்குறது தானே, நம்ம பார்க்குறது மட்டும் நம்ம நம்பிடக்கூடாது.
ட்ரூ, ட்ரூ, ட்ரூ.
நான் அப்படி சொல்ல வரல.
ம்.
பட் தோ நம்மளுக்கா ஒரு சென்ஸ் இருக்கணும், நம்மளுக்கா ஒரு ஃபீலிங் இருக்கணும், அது தெரியணும் அது என்னது அப்படின்றத பற்றி.
கண்டிப்பா.
ஸோ அது அந்த எந்த பொண்ணு பார்த்தாலும் அந்த மாதிரி பார்க்குறப்போ அதுக்கு ரிப்ளை பண்ணியிருக்காங்கன்றது நான் இன்னொரு பொண்ணுக்கு வந்து கான்ஃபிடென்ட் கொடுக்க நினச்சேன்.
ஆக்சுவலி இது நான் மூணு பேருக்கும் ம். ம்.
அந்த இடத்துல நடக்கிறது கூட தப்பா அப்படின்றப்போ இது கூட போடாம இது கூட அப்போ என்ன பண்ணணும், இப்படி குனிஞ்சிட்டே வரவா போத்திட்டே வரவா என்ன பண்ணட்டும்.
ஆ.
இது இத்தனைக்கும் நான் அதை வந்து ப்ளவுஸ் தான் போட்டிருந்தேன், சாரி தான் கட்டியிருந்தேன். நானும் பார்த்து பார்த்து நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துட்டு எவ்வளோ எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாதான் மூடி மூடி அரைச்சி அரைச்சி வந்துட்டு இருந்தேன்.
ட்ரூ, ட்ரூ, ட்ரூ.
அப்படியுமே ஒன்று வந்திருக்குன்னா நான் யோசிக்கணும் இல்லை, நம்ம நாடுக்கு என்னதான் ஆச்சு அந்த மாதிரி அந்த மாதிரி மைண்ட் வாய்ஸில் போயிட்டுருக்கோம்.
<laughs>
சரி ஓகே நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பா. ஆக்சுவலி நான் இது யா யா புரியுது.
நான் ஒன்றும் அவ்வளோ தைரியமான பொண்ணு கூட கிடையாது, நானும் நான் சாதாரணமான பொண்ணு தான். பேசிக்காக எல்லாருக்கும் இருக்க எல்லா பயமும் எனக்கும் இருக்கு. ரொம்ப அப்படியே நான் பயங்கர போல்டு, என்ன அவன் பேசினா என்னெல்லாம் என்னால் இருக்க முடியாது கண்டிப்பாக.
ம்.
ஏன்னா நானும் ஒரு நார்மல் ஃபேமிலியிலேருந்து வந்த ஒரு girl with big dreams. So அதனால கான்ஷியஸாக இருக்க வேண்டியிருக்கு.
இருக்கு. ஆக்சுவலி நான் இது கேட்கணும், உங்க மூணு பேர்கிட்டயும் கேட்கணும்னு தான் நினைச்சேன்.
ஆமாம்,
Because like social media வந்து ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு medium to push everything அப்படின்னு இருந்தாலுமே வந்து இந்த மாதிரி டாக்ஸிசிட்டிலாம் வந்து ஆப்வியஸ்லி ஒவ்வொரு கடந் ஒரு ஒவ்வொரு ஃபேஸும் நீங்க கடந்து வரும்போது ஃபேஸ் பண்ணியிருப்பீங்களா? அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்றீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் கமெண்ட் செக்ஷனுங்கிறது லைக் இப்போ நம்ம டேரெக்டாக ஒரு பீப்புள் பார்க்குறோம், அவங்க கிட்ட நம்ம நம்மளுக்கு சத்தியமாகவே அவங்கள பற்றி நெகட்டிவாக பேச கட்ஸ் இருக்காது. அப்படிங்கும் போது நம்மளுக்கு ஒரு குரூப் கிடைக்கும் போது அவங்கள்ட்ட பேசுவோம்ல, அவங்க அவங்க அப்படிடா, இவங்க இப்படிடா, இப்படிலாம் பண்ணிச்சு தெரியுமா அப்படின்னு. அதுதான் நான் வந்துட்டு கமெண்ட் செக்ஷனாக நினைக்கிறேன். ஆனால் அதில் மே ரொம்ப பாசிட்டிவிட்டியும் இருக்குது. நம்மளை வந்துட்டு மோட்டிவேட் பண்ணுறதுக்கும் என்கரேஜ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுற பீப்புள்ஸ் நிறையா இருக்காங்க. பட் கமெண்ட் செக்ஷன்னு பார்த்தா அப்படிதான். என்னோட கமெண்ட் செக்ஷன்லாம் போய் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு அ ரொம்ப அவங்கள ஹர்ட் பண்ண மாட்டேன். கோவமா பதில் சொல்ல மாட்டேன். பட் எனக்கு புரிய வைக்கணும். கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நாங்களும் மனுஷங்க தான். லைக் அ இது சோஷியல் மீடியால இருக்கிறதுனால ஏன்னா எல்லாருமே நெனச்சுக்கிறாங்க, லைக்ஸ்க்காகவும், வியூஸ்க்காகவும் தான் எல்லாருமே video போடுறாங்க அப்படின்ட்டு. சில பேர் இருக்கிறாங்க. சத்தியமா அதுக்காக இல்ல. எங்க எங் எங்களுக்கு பர்சனலா தோணுது. எங்களுக்கு போடணும்னு புடிச்சிருக்கு. அ எ என் நான் என்ன அழகா பார்க்கும்போது எனக்கு ஒரு போஸ்ட் போடணும்னு தோணும். அது இது வந்துட்டு ரொம்ப நேச்சர் ஆயிடுச்சு இப்போ. லைக் சோஷியல் மீடியாங்கிறதே ரொம்ப இதாயிடுச்சு. செல்ஃப் முன்னாடிலாம் செல்ஃபி எடுப்போம். இப்பலாம் வா ஒரு ரீல்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆம் பாசிட்டிவிட்டிய தாண்டி நெகட்டிவிட்டி ரொம்ப இருக்கு சோஷியல் மீடியால. நம்ம எடுத்துக்க வேண்டியது எது எடுத்துக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு அதுவும் இப்ப இருக்கிற டைம்ல மென்டல் பீஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா யார் எத பத்தி வேணாலும் பேசுவாங்க. நம்ம மென்டல் ப பீஸ் பத்தி கேர் பண்ணவே மாட்டாங்க. அது ரொம்ப முக்கியம். ஸோ நம்மள நம்ம பார்த்துக்கணும். அ கமெண்ட் வரும். எனக்கெல்லாம் லைக் அம் ஊர் பக்கம் இருக்கிற ஆட்கள் தான் அதிகம். என்ன என்னோட ஃபாலோவர்ஸ்லாம். நெறைய கமெண்ட்லாம் வரும். நான் கொஞ்சம் வந்துட்டு அ எப்போதுமே சுடிதார் போட்டிருப்பேன். Saree போட்டு video பண்ணிட்டு, இல்ல நான் ஏதாவது வந்துட்டு ஒரு கிராப் டாப்போ, பலாசோஸோ அந்த மாரிலாம் ஏதாவது போட்டோம்னா அவ்வளோதான் முடிஞ்சிரும். அ ஆட ஆட ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாரிலாம் சொல்லுவாங்க. நான் அதுக்கும் நிதானமா பதில் சொல்வேன். தெளிவா எனக்கு பதில் குடுக்கணும் அவங்களுக்கு. ஹர்ட் பண்ணக்கூடாது. இப்படிதான் இருக்கும். எல்லா பொண்ணுங்களும் சோஷியல் மீடியால இருக்கிற மாரி எப்போதுமே Saree கட்டிக்கிட்டு, எப்போதுமே தலையெல்லாம் வாரிக்கிட்டு, எப்போதுமே மையிட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்களோட பர்சனல் லைஃப்ல உங்க வீட்ல அக்காவும், அம்மாவும், தங்கச்சி எல்லாரும் எப்படி இருப்பாங்களோ, அந்த மாரி தான் தூக்கி ஒரு கொண்ட போட்டிருக்கும். அ மூஞ்சில எந்த ஒரு மேக்கப்பும் இருக்காது. இப்படிதான் தனக்கு கம்ஃபர்டபுளா எது இருக்கோ அந்த ட்ரெஸ் தான் வீட்ல போட்டுட்டு இருக்க முடியும். எப்போதுமே ஷால் போட்டுட்டு இருக்க முடியுமா? நம்ம அப்பாக்கு தெரியும். நம்ம கூட நம்மள நம்மள பெத்த அப்பாக்கு தெரியும். கூட இருக்கிற அண்ணனுக்கு தெரியும். எல்லாருக்கும் இருக்கிறது தான் எல்லாருக்கும் இருக்குங்கிறது தெரியும். அத நம்ம பார்க்குற விதம் ரொம்ப மாறிப்போச்சு. எல்லாமே கவர்ச்சி ஆயிடுச்சு. எல்லாமே கிளா கிளாமர் ஆயிடுச்சு. ஆம், சில பேர் இருக்கிறாங்க. அத கிளாமரா காட்டுறவங்களும் இருக்கிறாங்க. மேபி அதுவும் கூட ஒரு முக்கியமான விஷயமா இருக்கலாம். ஆனா அது ரொம்ப நார்மல்னு நார்மலைஸ் பண்ணணும். இது நார்மலா உடம்பு ஒரு ஆணோட உடம்பு இப்படித்தான் இருக்கும். ஒரு பெண்ணோட உடம்பு இப்படிதான் இருக்கும். எல்லாமே அந்த அத சுத்தியே வர்றதுனால ரொம்ப நெகட்டிவ் ஆயிடுச்சு சோஷியல் மீடியா. என்ன கேட்டா நான் அப்படிதான் சொல்வேன். ஆ நம்ம மென்டல் பீஸுக்கு நம்ம முக்கியத்துவம் குடுத்தோம்னா அத எடுத்துக்கணும். அவ்வளோதான்.
Yes, well said, well said. நீங்க நீங்க சொல்லுங்க.
It's not only on social மீடியான்னு தான் நான் சொல்லுவேன். இதெல்லாம் வரத்துக்கு முன்னாடி டீ கடையில உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க.
<laughs> நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க.
டீ கடை டீ கடையில பேசுறது நம்ம காதுக்கு வராம இருந்துச்சு.
யா,
சோஷியல் மீடியா பேசுனா நம்ம காதுக்கு வருது, அதனால நமக்கு அது தெரியுது. ஸோ அப்படிதான் இதை பார்ப்பேன். இது இதுல இருந்து மாறுமா மாறாதான்னு கேட்டா தெரியல.
ஆக்சுவலி அதான். பட் ஆனால் ரொம்ப பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட இருக்கீங்க அண்ட் பாசிட்டிவ் திங்கிங்கோட இருக்கீங்க. அதுக்கே ஒரு தனி பாராட்டு. Because like at the end of the day, as she said, mental peace தான் வந்து ரொம்பவே முக்கியம். ஒரு பக்கம் லைவ்லியாக இருக்குது அப்படின்னு இருந்தாலுமே செட் ஆக்சுவலி எப்படி இருக்கும்? ஏன்னா வந்து படம் பார்க்கும்போதும் எங்களுக்கு ரொம்ப லைவ்லியாக இருக்குது, ஒரு மாதிரி நாங்களே அங்கே இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கு ஃபீல் ஆகும் சம்டைம்ஸ். ஆனால் செட்டு வந்து எப்படி இருக்கும், ஆஹ் என்ன மாதிரி மெமரிஸ்லாம் கண்டிப்பாக அதை பற்றி ஷேர் பண்ணுங்க.
செட் வந்து அதான் நம்ம ஒரு ஸ்கூல்ல இருந்தா எப்படி இருக்கும் அதேதான்.
ஹா
ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான பிரின்சிபல் கிட்ட இருக்க ஒரு மூணு பிரைட் ஸ்டூடெண்ட்ஸ்னு வச்சுக்கோங்க. அதுதான் kozhipannaichelladurai shooting spot.
ஏ நல்லா இருந்துச்சு.
மூணு பிரைட் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்ட்டாங்க.
ஆமா, ஸோ அப்படிதான் இருந்துச்சு. அ அந்த நாற்பது நாளுமே வந்து ஒவ்வொரு நாள் வந்து அந்த ஊர் எங்க கூட கனெக்ட் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. தேனியில தான் ஃபுல் ஷூட் பண்ணோம். அந்த ஊர் கூட இருந்த எங்களோட கனெக்ஷன் வந்து ரொம்ப அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு. அந்த நாற்பது நாள் முடிஞ்சு நாங்க சென்னை வரணுன்றதுக்கு எனக்கு வர தோணலை, அப்படி இருந்துச்சு.
நீங்க நீங்க சொல்லுங்க.
அதான் இந்த லைவ்லியாக இருக்கும்னா like off the camera and on the camera ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருந்தோம். சொல்லப்போனால் அவர் சொன்னார் பிரைட் ஸ்டூடெண்ட் ஒன்று, இன்னொன்று வந்து ரொம்ப ஒபீடியன்ட் ஸ்டூடெண்ட் வேறு எல்லாருமே. நானும் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். ஸோ அதனால
ஏன் எதனால சார் செம்ம ஸ்ட்ரிக்ட், திட்டு வாங்கக்கூடாது அப்படின்னு மாதிரியா? இல்ல கமுக்கமா செல்ல குழந்தைகள் மாதிரி?
ஏ ஆப்வியஸ்லி இப்போது உங்களை விட உங்கள் சீனியர் மோஸ்ட் ஆங்கர் ஆங்கர்லாம் பார்த்தா உங்களுக்கு இருக்க ஒரு ஃபீலிங் தான்.
Yes yes true.
Like அவர் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு டிரெக்டர் அண்ட் அவரு கூட ஒர்க் பண்ண போகிறோன்றப்போ ஆப்வியஸ்லி நம்மளுக்கு அந்த பயமும் ரெஸ்பான்சிபிலிட்டியும் வரும்ல.
ம் ம்
நம்ம வேலையை நம்மளுக்கு கொடுத்த சீனை அழகாக ஒழுங்காக பண்ணிடணும்னு ஒரு கான்ஷியஸ்னஸ் வரும்ல, அந்த மாதிரி கான்ஷியஸாக இருந்தது தான்.
ம் ம் ம்
அது வந்து அது ரொம்ப கான்ஷியஸாக இருந்ததுன்னா கான்ஷியஸாக அப்படி இல்லை, ரெஸ்பான்சிபிளாக இருந்தது.
லைட்டா. True true true.
So அதனால பண் அதுவும் இல்லாமல் கண்டினியூஸாக ஷூட்டிங் போச்சு எங்களுக்கு.
ம் ம் ம்
Continuous schedule film. So அதனால
so சேட்டை பண்றதுக்கு டைம் இல்லைன்றீங்க.
ஸோ அதனால ஸோ அதனால ரொம்ப ஃபாஸ்ட்டாக விறுவிறுன்னு போன மாதிரி தான் இருந்தது.
அப்படியும் சொல்லலாம்.
எஸ்.
அதுக்குள்ளே நடக்கிற ஃபன் அண்ட் அதுக்குள்ளே நாங்கள் அந்த லைவ்லினஸை என்ஜாய் பண்ணுறது, தேனி அந்த லொக்கேஷன்ஸை என்ஜாய் பண்ணுறதெல்லாம் நடந்தது.
ஓகே, சூப்பர். நீங்க நீங்க சார்.
இல்ல அதே மாதிரி தான் நாங்க எல்லாருமே அ டக்குன்னு முடிஞ்சிட்ட மாரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே நாங்க வந்து ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இன்னும் இதெல்லாம் நம்ம பண்ணவே இல்லையே. எப்போ பண்ண போறோம்? எப்போ பண்ண போறோம்? நாங்களே பேசிக்குவோம். எப்போ பண்ண போறோம் இதெல்லாம்னு பார்த்தா டக்குன்னு முடிஞ்சிருச்சு. எஸ்.
முடிஞ்சிருச்சு.
அவங்க சொன்ன மாரி ரொம்ப ஒபீடியன்ட்டான சொ சொல்லப்போனா நாங்க நடிக்க போறது நாங்க செட்டுக்கு நடிக்க போறோம். நாங்க வந்து ஆக்டர்ஸ் நாங்க வந்து அங்க போய் படத்துல நடிக்க போறோங்கிறத தாண்டி ஆடி ஆடியன்ஸா தான் நாங்க போவோம். ஓகே அங்க ஷூட்டிங் எடுக்கிறாங்கப்பா, நம்ம போய் பார்த்துட்டு வருவோம். அதே மாரி ஸ்டூடெண்ட்டா பார்த்தா நாங்க நிறைய கத்துக்கிறதுக்கு நிறையா அங்க ஒரு பெரிய பிளாட்ஃபார்மா அமைஞ்சதுன்னு கூட சொல்லலாம். சீனு சாரா இருக்கட்டும், yogibabu சாரா இருக்கட்டும், பாவா சாரா இருக்கட்டும், எல்லார்கிட்டேருந்தும் நாங்க கத்துக்கிட்ட விஷயங்கள் அங்க நிறையா இருந்தது. ஆ ஃபன்னுன்னு பார்த்தா நாங்களா அ எல்லாம் ஒரே ஒரே ஏஜ் குரூப்புங்கிறதுனால நாங்களா அ ஃப்ரீ டைம்ல நாங்க ஃபன் பண்றது தான் இருக்கும். மத்தபடி செட்ல வந்துட்டு ரொம்ப ரெஸ்பான்சிபிளா, ஏன்னா பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியில அங்க இருந்தோம். ஸோ அங்க ரொம்ப ஒபீடியன்ட்டா தான் இருந்தோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஸோ இந்த ஷார்ட்ஸ்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் வந்து அழகான யதார்த்த காதல் ஒரு பக்கம் தெரியுது, இன்னொரு பக்கம் வந்து அந்த பிரதர் சிஸ்டர் பாண்டும் பார்க்க முடியுது. நீங்க ரெண்டுத்துலயுமே இப்போ அதில் நடிச்சிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஃபேவரட் பார்ட்னு ஒன்று இருக்கும்ல, ஏதான ஒன்று தான் நீங்க சொல்லணும். இந்த இந்த லவ்வா இல்லை இந்த பிரதர் சிஸ்டர் லவ்வா?
நானே சொல்லுவேன் பிரதர் சிஸ்டர் தான். ஆமாம்.
ஏன் உங்களை கண்டுக்கவே இல்லையா ஸ்டோரி படி பார்த்தேன்?
ஐயோ நீங்கள் படம் பாருங்களேன், என்ன பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் பாருங்க.
எஸ்.
இந்த இந்த வருத்தம் இந்த வந்துட்டு இந்த வன்மம் வந்து ஏன் இப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஐயோ
ஏன்னா அப்படி
படம் பார்த்தோன்னு தெரிஞ்சிடும்.
ஏ இது வன்மமா இது?
பண்ணியிருப்பாரு.
ச்சே, என்னங்க நான் ரொம்ப நல்ல மனசோட சொல்கிறேன், எனக்கு பிடிக்கும்னு நான் சொல்கிறேன், அவங்க வன்மம்ன்றாங்க.
இல்ல இல்ல இந்த வருத்தம் நோ நோ நான் நான் வந்து
Come on start.
Start அடிச்சுக்கோங்க அப்படின்னு.
அதான் இல்ல ஒரு மாதிரி விரக்தியா பேசுறாங்கல்ல, படம் பாருங்க தெரியும் ஏன் நான் அந்த பாண்ட சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுக்கான காரணம் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ம் அதான் அந்த அளவுக்கு ஏகா அந்த இடத்துல பண்ணிருப்பாங்க.
என் கதையை தான் நான் சொன்னேன். ம்.
ஒரு ஒரு he done a phenomenal job.
ஆமா, கடைசியா வந்து அவன் கிட்ட தான் நாங்க முடிப்போம் ரெண்டு பேரும். அவன் தான் எங்களுக்கு நடுவுல நின்று மாட்டிருக்கான் அந்த மாதிரி.
ஆமா.
அதுதான் இப்போ நடுவுல தான் மாட்டியிருக்காரு. அதுதான் ஆக்சுவலி எல்லாருமே சொன்னது. ஒரு சில காமெண்ட்ஸ்ல நானே பார்த்தேன். ஆஹ் திருப்பாச்சிக்கு அப்புறமா வந்து இந்த சிஸ்டர் பிரதர் காம்போ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த காமெண்ட்ஸ்லாம் படிக்கும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு?
நம்ம எதிர்பார்த்த ஒண்ணு நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, ஆஹ் கண்டிப்பா எனக்கு அப்படிதான் தோணுச்சு. ஏன்னா இந்த படத்துல வந்து நிறைய சீன்ஸ் அப்போ இப்போ நம்ம அந்த அந்த சீன் மூடுக்குள்ள போறதுக்காக நம்ம ஏதாச்சும் இது பண்ணுவோம். அப்படி வந்து நான் கேட்குற பாடு வந்து திருப்பாச்சியில வர அண்ணன் தங்கச்சி சாங் தான். ஸோ அதை கேட்டுட்டு இது பண்ணும்போது எனக்கு அது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போ கூட ரீல்ஸில் நிறைய பேர் அந்த திருப்பாச்சி இதுவும் நம்ம சாங் பொன்னான பொட்ட புள்ள சாங்கையும் வச்சு பண்ணாங்க. காலைல கூட ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ஓகே, நான் என்ன ஃபீல் பண்ணேனோ அதை அவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்றது இருக்குல்ல, ரொம்ப ஹாப்பி.
ஓகே, நீங்க சொல்லுங்க. ஏன்னா அந்த காம்பினேஷன் சீன்ஸ் வந்து பார்க்கவே நல்லா இருக்கும். எல்லாருமே அந்த பிரதர் சிஸ்டர் வந்தாலே அதை ரீஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்க அதுக்கடுத்து உங்களது இப்போ ரீஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படி இருக்கு?
இல்ல ரொம்ப சீரியஸா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அஹ் தன்னால ரிலேட் ரிலேட் பண்ணிக்க முடியிற ஒரு ரோலா இருக்குல்ல இது. அஹ் எல்லார் வீட்லயுமே எல்லாருமே ஏதாவது ஒரு அண்ணன் தங்கச்சியா இருக்கட்டும், இல்ல அக்கா இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் பாண்ட் இருக்கும். அதோட கனெக்ட் பண்ணிக்கிறாங்கங்கும் போது I feel very happy. ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப யதார்த்தமான, அஹ் ரொம்ப ட்ரமாட்டிக்கா இல்லாத ஒரு அண்ணன் தங்கச்சி மூவியா கூட சொல்லலாம். லைக் நம்ம பழைய டைம்ல பார்த்திருப்போம், முள்ளும் முள்ளும் மலரும் அந்த மாதிரி ஒரு அண்ணன் தங்கச்சி, ரொம்ப சின்சியரான, ரெஸ்பான்சிபிளான, இயல்பான, யதார்த்தமான ஒரு அண்ணன் தங்கச்சியா இருக்கும் இந்த படத்துல.
அந்த மாதிரி. ஆ ஆ ஆ
ரொம்ப எமோஷ்னலா நீங்க ரொம்ப கனெக்ட் ஆவீங்க.
கண்டிப்பா. ஸோ இப்போ ஆக்சுவலி ஒரு பெரிய படம், ஒரு பெரிய ஒரு ரோல், மனசுல நிற்கிறக்கூடிய ரோல் அப்படின்ட்டு நம்ம எவ்வளோ சந்தோஷமா இருக்கோமோ அதே மாதிரி தான் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் செம்ம சந்தோஷமா இருப்பாங்க. ஸோ கண்டிப்பா அவங்கள பத்தி ஸ்டார்டிங் ஃப்ரம் you.
இல்ல எனக்கு வந்துட்டு இது ரொம்ப எமோஷ்னலான இடம். அஹ் ரொம்ப சென்ஸ் நான் ரொம்ப சென்சிட்டிவ். இந்த மாதிரி தருணம்லாம் வரும்போது நான் டக்குன்னு உடஞ்சிருவேன். ஏன்னா நம்ம சொல்லப்போனா நான் ஆக்சிடெண்ட்டாக வந்தேன், டக்குன்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, சினிமாங்கிறது எனக்கு ஆக்சிடெண்ட்டாக நடந்தது தான். ஏன்னா நான் சினிமாக்குள்ளே போகணும், நான் ஒரு ஆக்டர் ஆவேன், நான் வந்துட்டு தேட்டரில் எல்லாரும் என்னை பார்ப்பாங்க அப்படின்லாம் எதிர்பார்த்ததே கிடையாது. ஆனால் நம்மளுக்கு அந்த ஸ்கில் இருக்கும். நம்ம சின்ன வயசுலேருந்து ஸ்கூல் காலேஜஸில் வந்து நிறைய ட்ராமா பண்ணியிருப்போம், கல்ச்சுரல்ஸ் ஈவெண்ட் அந்த மாதிரிலாம் இருக்கும். லைக் சின்ன வயசுலேருந்து இது வரைக்கும் என்னோட டான்ஸ் ஷோவோ நான் இது எந்த பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக நான் வந்துட்டு பண்ணாலும் என் வீட்லேருந்து வந்து பார்த்ததில்ல. அதுக்கான சூழ்நிலை அமைஞ்சதில்லை. லைக் அவங்க ஒரு ஒர்க்கில் இருப்பாங்க. ஏன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலிங்கும் போது அப்பா ஒரு வேலைக்கு போவாங்க, அம்மா வீட்டை பார்த்துக்கணும், அண்ணன் தங்கச்சி அந்த மாதிரி இருக்கும்போது நான் சின்ன வயசுலேருந்தே எந்த ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியும் பேரண்ட்ஸ் வந்து எனக்கு சப்போர்ட்டாக நின்று பார்த்துருக்காங்க.
ஓடிக்கிட்டே இருக்கணும். எஸ்.
எனக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்க இது வரைக்கும் என்னை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணதே இல்லை. அது எனக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு கூட சொல்லலாம். எங்கள் அண்ணனை கூட நீ வெளில போனீன்னா சீக்கிரம் வந்துடுறா அப்படிலாம் சொல்லுவாங்க. என்னை வந்துட்டு போயிருக்கு வந்துடும். நான் ஃபோன் பண்ணி கேட்பேன், என்ன ஒரு பொம்பள பிள்ளைய அனுப்பிச்சிருக்கீங்க, ஒரு பொறுப்பு இருக்கா உங்களுக்கு?
நான் ஒருத்தி இருக்கேன், ஞாபகம் இருக்கா?
ஆமா, அப்படி கேட்பேன் நானு. அதனால என்ன ரொம்ப லிபரலா விடுவாங்க. அம் ஆனா எனக்கு எனக்கு தோணும், சின்ன வயசுலேருந்து ஒரு ஏக்கம் இருந்துட்டே இருக்கும். நம்ம பெர்ஃபார்ம் பண்றோம். அ எல்லாரும் நம் நம்மளுக்கு யாருன்னு தெரியாதவங்கலாம் நம்மள பாராட்டுறாங்க. தூரத்துலேருந்து ஏதோ தெரியாத முகம்லாம் நம்ம பாராட்டுது. நம்ம பேரண்ட்ஸ் முன்னாடி நம்ம பண்ணணும், ஃபேமிலி முன்னாடி பண்ணணும் அப்படின்ட்டு. சினிமாக்குள்ள வந்ததும் எனக்கு அப்படிதான். நான் சல்லியர்கள்னு இதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணியிருந்தேன். அதுக்கெல்லாம் நான் ரொம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். பேரண்ட்ஸ் சப்போர்ட் இருந்தாலும் நம்ம சுத்தி இருக்கிற ரிலே ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்கல்ல, ரொம்ப காயப்படுத்துறது, கஷ்டப்படுத்துறது, இதெல்லாம் இந்த சைடே போகக்கூடாது, அந்த மாதிரிலாம் இருந்தது. அது எல்லாத்தையும் உடைச்சி வந்து இப்போ வந்துட்டு ஒரு சஸ்டெயின் பண்ணி ஒரு இன்னொரு ஒரு படை படைப்புல வந்துட்டு நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது பெரிய விஷயம். எனக்கு ஆஹ் சி- தஞ்சாவூர்லேருந்து ஒரு பொண்ணு வந்துட்டு சினிமாவை பார்க்குது அப்படிங்கிற அந்த அந்த சினிமாவை நான் இப்படி பார்த்துட்டு இருந்தேன். இப்போ பாரு, நான் தான் நான் அதுல இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ப்ரௌடா ஃபீல் ஆகுது. அது சுத்தி இருக்கிறவங்க என்ன சொன்னாலும் நம்ம என்ன நினைக்கிறோங்கிறத நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆம், இன்னைக்கு கூட நான் வந்துட்டு ஒரு கேட்டேன், like just wait, no rush. நம்மளுக்கான லவ் நம்மளுக்கு எப்போதுமே கிடைக்கும். நம்ம அதுக்கான டி டிசர்வான பர்சன்ஸ் தான். ஸோ நம்மளுக்கான லவ் எப்போதும் கிடைக்கும். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டே இருங்க, விடாதீங்க, அஹ் தொடர்ந்து போய்க்கிட்டே இருங்க, அப்படி கிவ் அப் பண்ணாதீங்கங்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு.
வாவ்! ரொம்பவே அழகா சொன்னீங்க. Keep doing what you doing.
Thank you, thank you so much.
Yeah. So உங்கள வந்து கனா காணும் காலங்கள் பார்த்துருப்போம். உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங்கே இருக்கு. ஆ எல்லாருமே வந்து ஷேர் பண்ணி அவ்ளோ ஹேப்பியா ஃபீல் பண்ணுவாங்க கண்டிப்பா. ஆஃப் கோர்ஸ் தீபிகா, அ ராஜா எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. ஸோ அவங்க இந்த ட்ரெய்லர், டீசர்லாம் பார்த்துட்டு இல்ல அந்த ஃபர்ஸ்ட் போஸ்டர் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
பசங்க எல்லாருமே இது வந்து லைக் இப்போ அந்த போஸ்டர் பார்த்து தான் ட்ரைலர் பார்த்து தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. லைக் டே ஒன்ல இருந்து எல்லாருமே இன் கான்டாக்ட்லேயே இருக்காங்க. What happens they know, how I work they know. So not only about me, about also them. இப்போ சேஜ் ஒன் ஆகட்டும், எல்லாருமே நாங்கள் ஒரு மாதிரி கான்டாக்ட்லேயே இருக்கிறதுனால they are eagerly waiting for September twentieth. அதுக்கு முன்னாடி September nineteenth they are eagerly waiting special show.
Preview show.
So அதுக்காக படம் பார்க்கணும். Hope they'll I make them proud.
கண்டிப்பா அதான். They'll be proud actually. ஏன்னா இப்பவே வந்து எவ்வளோ தூரம் எக்ஸைட் இதான குட்டியான ஒரு கிளிம்ப்ஸ் வந்தாலே வந்து ஷேர் பண்ணிடுவாங்க உங்க பசங்க எல்லாருமே.
ஆமா, சும்மா வெளியே போகும்போது போர்டு போர்டை பார்த்தா வந்து ஸ்டோரி போடுறாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா. ஸோ அதுக்கே ஒரு ப்ரவுட் மொமெண்ட் கண்டிப்பா.
கண்டிப்பா.
அண்ட் நீங்க நீங்களுமே அ இவங்கள மாரி தான் லைக் பவி டீச்சர் அப்படின்னு ஒரு அழகான ஒரு ரோல் ஆரம்பிச்சு, இப்போ எல்லாருமே நீங்க சொன்ன மாரி தாமரை அப்படின்ற ரோல் வந்து மனசுல வந்து நிக்கும் அப்படின்ட்டு ரொம்பவே நம்பிட்டு இருக்கோம். அண்ட் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா ஒவ்வொரு கதாபாத்திரமும் நீங்க ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக சூஸ் பண்றீங்க. அது மனசுல நிக்குது. ஸோ கண்டிப்பா அதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இது வரைக்கும்?
First of all like thank you. நீங்கள் சொன்னது வந்து அப்படியே நல்லா இருந்துச்சு. ஆமாம் இல்லை, ஒரு ஒரு கேரக்டரும் மனசில் நிற்குதா, ஓகே இதுக்கப்புறமும் பண்ணும் அந்த மாதிரின்னு அப்படியே பேக் ஆஃப் the மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கு எனக்கு. So first of all thank you.
Friends and family, yeah obviously like நம்மளுக்காக யார் இருக்கான்னா நம் பயங்கரமாக இந்த மாதிரி ஃபீல்டே வந்து நம்மளுக்கு வந்து கஷ்டமான விஷயம். ஸோ இதில் பயங்கர காம்படிஷன் இருக்கும், பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணணும், பயங்கர பேஷன்ஸ் வேணும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கப்போலாம் நம்மளுக்கு தோணும், ச்சே இன்னும் ரொம்ப கஷ்டப்படுறோம் போல இருக்கே, ரொம்ப நான் பயங்கரமாக வெயிட் பண்ணுறோம் போலயே அப்படின்லாம் சம்டைம்ஸ் தோணும்.
ம், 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 ம்.
பட் அந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா நான் I choose this, like I have chosen this field and எனக்கு I am very fas passionate in film making and ஆக்டிங்கிறப்போ I have to be patient for what I want அப்படின்றதுல அது மட்டும் கிளியர்.
ம்.
இதுதான் என் பார்த்து இதுதான் பண்ண போகிறன்றது கிளியர்.
தெரிஞ்சிரும். ம்.
ஸோ அதுக்கு நம்மளுக்கு எனர்ஜி, சப்போர்ட்டு, பூஸ்டிங்லாம் எங்கேருந்து கிடைக்கும்னா நம்ம பண்ணி வச்ச இந்த பவி டீச்சரில் வர கமெண்ட்ஸோ இல்லை தெரியாதவங்களோட மெசேஜோ இல்லை அடிக்கடி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட விஷோ.
ம். ம்.
இப்போ யாராவது வந்து உங்களுக்கு கூட இப்போ நீ என்ன பண்ணிருக்க அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே பண்ணல, என்ன பண்ணுறது, என்ன சொல்கிறது நான் இப்போ அப்படி இருக்கும்.
என்ன புரியுது. ஒரு ஓரமா ஒரு பயம் இருக்கும்.
சப்போஸ் அவங்க அப்படி கேட்காம நீ வெயிட் பண்ண, நீ இவ்வளோ வெயிட் பண்ணுற, சீக்கிரமாக உனக்கு ஒரு நல்ல நியூஸ் வரும் பாரு அப்படின்னா ஒரு பூஸ்டிங் வரும். ஸோ அந்த மாதிரியான ஆட்கள் வந்து like fortunately I have so much so many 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 people like that around me. So அதனால என்னோட அப்பா அம்மாவாக இருக்கட்டும், சும்மா வீட்டில் இருந்தால் கூட என்ன ஒரு மாதிரி டல்லாக இருக்க, என்ன பிரச்சனை உனக்கு, அடுத்த வாரமே உனக்கு ஒரு கால் வரும் பாரு, ஒரு படத்துக்கு கால் வரும் பாரு அப்படின்னு சொல்வார் அப்பா. So thank you so much என்னை சுற்றி இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே, வீட்லேயும் சரி, ஈவன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, நான் அவளை பற்றி எங்கேயுமே சொன்னதில்லை, பட் மனசில் மட்டும் நினச்சிட்டு இருப்பேன். பேபோ என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு, அவ பேர் கிறிஸ்டினா, பட் நான் பேபோன்னு தான் கூப்பிடுவேன், அவளும் என்னை பேபோன்னு தான் கூப்பிடுவா.
ஓகே. ம், ம், ம். ம்.
ஸோ அவள் வந்து லைக் டு the கோருங்க, Hype girl.
Hype girl.
ஆமாம், என்ன அவன் என்ன இப்போ சொல்கிறது உனக்கு அந்த மாதிரி இருப்பாங்கல்ல, லைக் என்னோட ஃபீமேல் பார்த்தான்னு சொல்லலாம்.
ஆமா.
Yes, yes, yes.
So அந்த மாதிரி ஸோ எல்லாருமே இருக்கிறதுனால I like it's very energetic and boosting always, like இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதுனால தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆக்சுவலி ஈவன் நம்ம கூட இருக்கிறவங்க சொல்ற கமெண்ட்ஸ்ல இருந்தும், நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு க நம்ம இதுக்கு முன்னாடி பேசியிருக்க கூட மாட்டோம். ஆனா நம்மள வந்து உரிமையா வந்து பாராட்டுவாங்கல்ல.
ஆமாம், ஏன்னா அதுதானே எனர்ஜி நம்மளுக்கு.
கண்டிப்பா.
இப்போ நம்மளை பார்த்து நல்லா நடிக்கிறீங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேர்ல ஒரு ஏழு பேர் சொன்னால் ஓகே, ஓ ஒருவேளை உண்மையோ இருக்குமோ அப்படின்னு சொல்லி இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நம்மளுக்கு தோணும்ல.
கண்டிப்பா. புரியுது. அ, ஆ.
ஸோ யா அந்த மாதிரி தான்.
Yes, yes, yes. So ஒரு யங் டீம், ஒரு பிக்கெஸ்ட் விஷனோட இந்த படத்துக்காக ரொம்பவே வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க. நானும் அதே அப்படிதான். ஆடியன்ஸ்க்கு பிஃபோர் you wind up எதனா சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
பி பாசிட்டிவ் செப்டம்பர் இருபது kozhipannaichelladurai ரிலீஸ் ஆகுது, பாத்துருங்க.
கண்டிப்பா.
இது வந்து அவருக்கு அவரே கூட சொல்லிக்கிறாரு, பி பாசிட்டிவ், ஓகே எல்லாம் வந்து பாருங்க.
ஆமா.
அவருக்கு ஓரமா ஒரு பயம் இருக்கு.
ஆமா. இல்ல ரொம்ப நாள் கழிச்சு ஒரு
இல்லை எல்லாருக்குமே.
அதுதான்.
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம் பார்க்க போறீங்கன்னு எங்களால சொல்ல முடியும். இல்ல ரொம்ப ரொம்ப இயல்பான நம்ம வீட்ல நடக்கிற மாதிரி, நம்ம வீட்ல நடக்கிறத ப்ரொஜெக்ட் பண்றாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு படம் பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப ட்ரமாட்டிக்கா சினிமாவா பார்க்க முடியாது நீங்க இந்த படத்தை. நம்ம வீட்ல நடக்குது, ஓகே இப்போ வருவான் பாரு, அவன் வருவான் பாரு, அடி வாங்குவான் பாரு, வலிக்கும் பாரு அவனுக்கு அப்படிங்கறத நம்மளால கனெக்ட் பண்ணிக்க முடியும்.
ம்.
அந்த மாதிரி.
தர்முதலி நீர் பறவைலாம் பார்த்தப்ப என்ன இருந்துச்சோ அதை விட கொஞ்சம் அதிகமாவே இதுல இருக்கும்.
ஓ! வாவ்! சூப்பர். நீங்க?
நிஜமாக நாங்கள் எல்லாருமே வந்து, ஐ மீன் எனக்கு வந்து இது ஃபுல் ஃப்ளெஜ்டாக லீடாக பண்ணியிருக்க ஒரு படம். அதனால இது very special film for me. So கண்டிப்பாக தாமரை வந்து பிடிச்சிருக்கா அப்படின்னு வந்து நீங்கள் எல்லாரும் செப்டம்பர் டுவெண்ட்டியத் கோழிப்பண்ணை செல்லதுரைக்கு போய் தேட்டரில் உட்காந்து ஃபேமிலியோட ஒரு ரவுண்டு, ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ரவுண்டு, அதுக்கப்புறம் தனியாக கூட உங்களுக்கு திருப்பி பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு ரவுண்டு போய் பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன், கேட்டுக்கிறேன்.
So sweet. Thank you, thank you so much. All the best for the film, not just this. இன்னும் நிறைய படங்கள் நீங்கள் பண்ணணும். My best wishes.
Thank you,
Thank you, thank you.
Thank you so much.
thank you.
Thank you.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Two D Entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.